கரூர் மாவட்டத்திலே, குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் சொல்ல வேண்டும் என்றால் இந்து சமய அறநிலைக்கு சொந்தமான பலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில்கள் வந்து சிவாலயங்களாக இருந்தாலும் சரி, வைணவ தலங்களாக இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கோயில்கள் வந்து பழமையான புராணதமான கோயில்கள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக வந்து இப்பொழுது சமீபத்திலே வந்து நம்முடைய பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சி கட்டுப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஆரணவல்லி திருக்கோயில் வந்து இப்பொழுது புனரமைக்கப்பட்டு பொதுமக்களுடைய நிதியோடும் அரசாங்கத்தினுடைய நிதியோடும் இன்று வந்து புனரமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டத்துக்கு மேலாக வந்து கும்பாபிஷேகம் நடந்த அந்த கோயிலை பொதுமக்களுடைய உதவியோடு அங்கே இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள், முக்கியஸ்தர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ஆரணவல்லி திருக்கோயிலை வந்து இன்று வந்து புனரமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வருங்க இந்த வகையில் இருக்கக்கூடிய இந்த இந்து சமய இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இந்த கோவில் கடந்த ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக கரண்டு பணம் கட்டவில்லை என்ற காரணத்தினாலே மின்துறையிலே இருந்து வந்து அங்கே வந்து மின் இணைப்பை துண்டித்திருக்கிறார்கள். இது வந்து மிகப்பெரிய வேதனையான விஷயம். அங்கே உண்டியல் வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்டியலில் இருந்து பல ஆயிரக்கணக்கான ரூபாய் வருமானம் வரும் வந்து கொண்டிருக்கின்றது. அதை வந்து பொதுமக்கள் முன்னிலையிலே வந்து இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்து அதை எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதை ஒரு கரண்டு பணம் கூட கட்டாமல் வந்து இன்று மின் துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது வந்து ஒரு இந்து கோயிலுக்கு ஏற்பட்ட வந்து ஒரு இழுக்காக நான் கருதுகிறேன். இதை வருங்காலத்திலே வந்து தமிழக அரசாங்கம் இதை தலையிட்டு மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து இன்று மின் கட்டணமாக வந்து நூறு யூனிட் வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் இலவசமாக அறிவித்து அறிவித்து ஒரு நல்ல முறையில் சென்று வருகின்ற இந்த அரசாங்கம் அவர்களுடைய கவனத்துக்கு அதிகாரிகள் இதை எடுத்து சென்று தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து இந்து கோயில்களுக்கும் இலவசமாக மின்சாரம் வழங்க வேண்டும். இது ஒரு சிறு மின் தொகை தான் வரப்போகின்றது. தமிழக முதல்வர் இதில் உடனடியாக இதில் தலையிட்டு இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான அனைத்து கோயில்களுக்கும் இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் என்ற ஆணையை வந்து கூடிய சீக்கிரம் பிறப்பிக்க வேண்டும் என்று நான் இதன் மூலியமாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாகவும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருச்சி கோட்ட இணை பொறுப்பாளருமாகிய சிவசாமியாக நான் இதை கேட்டுக்கொள்கிறேன். தெய்வ பக்தி உள்ள தமிழக முதல்வர் அவர்கள் இதை உடனடியாக தலையிட்டு இதை க தனி கவனம் கொண்டு இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான அனைத்து கோயில்களுக்கும் இலவச மின்சாரம் பெற்றுத்தர வேண்டும் என்பதை இந்த பத்திரிகை சந்திப்பின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.